அன்றைக்கி ஒரு நாள் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் ஒரு வாத்து குஞ்சு பொரிச்சிச்சு. அதோட கதையை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஜோடி நாட்டு வாத்து வாங்கி விட்டுருந்தோம். வாத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக முட்டையே போடல. என்னடா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது வேறு இடத்துல எங்கேயோ முட்டையிடுதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா காலங்காத்தால பார்த்தீங்கன்னா அதோட கூண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை கிடந்தது. நான் வந்து நெட்டில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு வாத்து வந்து காலங்காத்தால தான் முட்டையிடும்னு. பொதுவாக பார்த்தீங்கன்னா நாட்டு வாத்து பார்த்தீங்கன்னா அவையே உட்காராது. அதனால நான் என்ன பண்ணிட்டோம்னா கோழி கூட அவைய வச்சோம். ஒரு 28 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த வாத்து குஞ்சு பறிச்சிச்சு. பாருங்கள், இந்த வாத்து தான். இந்த குட்டி வாத்து பார்த்தீங்கன்னா வந்து அதோட கோழி அம்மா கூட தான் ஒரு வாரம் வளர்ந்துச்சு. அதாவது அந்த குட்டி கோழி குஞ்சுங்க கூடலாம். அடுத்து இந்த குட்டி வாத்தை பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து 4 வாத்து வாங்கியிருந்தோம். அதாவது பாய்லர் வாத்து. அந்த வாத்து கூடயே பார்த்தீங்கன்னா இந்த 4 வாத்தை விட்டோம். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட அம்மா கோழி வந்து டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிச்சி அது கொத்த ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான்.
அப்புறம் இந்த வாத்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இந்த வாத்து கூட வளர்ந்து வந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிச்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.